டிவிலெல்லாம் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேராக உட்காந்து எல்லாம் பேசி எல்லாருக்கும் ஆளுக்கு நாலு ராசியாக கூறு போட்டுக்கின்னு நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன்னு சொல்லுவாங்க. அடுத்த வருஷம் அதே ஆள் சொல்லுவாங்க, போன வருஷம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இந்த வருஷம் நீங்கள் நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன்னுவாங்க. இந்த சயின்ஸை யார் ரிஜெக்ட் பண்ணுறாங்களோ, அவங்க அப்டேட் பண்ணிக்க தயாராக இல்லையோ, அவங்களெல்லாம் பிற்போக்குவாதிகள். இந்த ரெண்டு பஞ்சாங்கத்தை இதில் இதில் இந்த பஞ்சாங்கத்தில் இன்னைக்கு கிரக பயிற்சி, இதில் அடுத்த வாரம் கிரக பயிற்சி, இந்த ஒரு வாரத்துக்கு நடுவில் பிறந்தாங்க பாருங்க, அவங்களாம் பாவிங்க. ஜோசியத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக புது வருஷத்துக்கும் இங்கிலீஷ் புது வருஷத்துக்கெல்லாம் ஜோசியம் சொல்கிறாங்க.
ஜோசியம் சொல்றேன். ஆ.
இங்கிலீஷ் புது வருஷத்துக்கும் நம்மளோட தமிழ் பஞ்சாங்கத்துக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது? மக்களுடைய பாசிட்டிவ் எண்ணமா அல்லது எதை தின்னா பித்தம் தெளியும்னு தெரியலையே அந்த மாதிரி இருக்காங்களோ ஒன்றும் தெரியல. அதனால எவன் எது சொன்னாலும் நம்புறாங்க. பன்னெண்டு ராசிக்கும் ஆஹா ஓஹோன்னே சொல்லுவாங்க. அவங்களுக்கு எதிரிகள் குறைவா இருப்பாங்க, எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு போகக்கூடிய நெளிவு சுழிவானவங்களா இருப்பாங்கன்னு அர்த்தமா இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
சிங்கம்னாக்கா அவங்க டாமினேட் பண்ணுவாங்க, கம்பீரத்தமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க வந்து தனக்கு பின்னாடி தான் எல்லாரும் வரணும்னு நினைப்பாங்க, தானே வரணும். அது உண்மையா அப்படின்னு பார்க்குறான்னு பார்த்தாக்கா, ஒரு ஜாதகம் இருக்கு. அந்த ஜாதகத்துல லக்னத்துல ஒரு மூணு சுபகிரகம் வந்து உக்காந்துருக்கு, பாவகிரகம் தொடர்புகள் ஒண்ணுமே இல்லை அப்படின்னா இவன் தான் உத்தமன் அர்த்தம்.
ஒரு சில ராசிக்காரங்க தொழில் செஞ்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில ராசிக்காரங்க வந்து தயவு செஞ்சு நீ தொழிலை தொடவே தொடாத, நீ தொட்டினா அது தொடங்கவே தொடங்காது அப்படின்னு சொல்றாங்க. யாரெல்லாம் சார் தொழில் செய்யலாம், யாரெல்லாம் வந்து வேலைக்கு போயிடலாம்?
இது எங்க ஃபீல்டில் எங்களோட ஜோதிடத்துறையில இருக்கிற ஜோதிடர்கள் செய்கிற ஒரு தவறு.
ஆ. ம்.
ராசிக்கு ஏற்ற மாதிரின்னு உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்ன ராசி சொன்னாலும் சரி, இந்த ராசி சினிமாவுக்கு போமான்னா அது எல்லா ராசிக்காரனும் சினிமாவில் இருப்பான்.
ஆ.
இந்த ராசி பிச்சை எடுக்குமானா எல்லா ராசிக்காரனும் பிச்சை எடுப்பான்.
ம்.
இந்த ராசி பணக்காரனாலும் எல்லா ராசிக்காரனும் பணக்காரனாக முடியும்.
ஓகே.
ஆக ராசியை வச்செல்லாம் கிடையாது. ராசிங்கிறது என்ன அப்படின்னா, சந்திரன் நிற்கிற இடத்துக்கு பேரு ராசின்னு பேர். உங்க ஜாதகத்துல சந்திரன் கன்னியில நின்னா நீங்க கன்னி ராசி, மீனத்துல நின்னா நீங்க மீன ராசின்னு அர்த்தம். ஆக ராசியை குறிக்கிறது அவங்களுடைய சந்திரன் நிற்கிற இடத்த. அந்த சந்திரன்றது யாருன்னா, சந்திரனுக்கு இன்னொரு பேர் மதின்னு பேர்.
ம்.
மதின்னா எண்ணம். ஆக அவங்களுடைய எண்ணம், சுபாவம், ஆட்டிடியூடை காட்டுறது தான் ராசி. அவங்களோட சுபாவத்தை காட்டுறது தான் ராசி. இப்போ அது வந்து ஒன்று ரெண்டு எடுக்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ சிம்ம ராசின்னு வச்சுக்கோங்க.
ம்.
சிம்மம் அவ்வளோ சீக்கிரம் அடங்கி போக மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் அடங்கி போக மாட்டாங்க. அப்படின்னாக்கா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, டாமினேட் பண்ணுவாங்கன்னா அவங்க முதலாளி ஆகிறது, ஆண்டர்பிரினர் ஆகிறது தான் நல்லதாக இருக்கும். அவங்க ஜாபுக்கு போகிறத விட அவங்க பிஸ்னஸோ அல்லது சொந்தமாக தொழில் பண்ணுறதா தான் நல்லதாக இருக்கும். அது அந்த மாதிரி ஒன்று ரெண்டு தான் எடுத்துக்கலாம். ஆனால் அதெல்லாம் ராசியை வச்சு இவங்க இந்த இந்த ராசிக்காரங்க இந்த தொழில் வரும், இதுக்கு இதெல்லாம் கிடையாது. அப்போ எதை வச்சு வரோம்னா தலையெழுத்து, விதி அப்படின்னு சொல்லக்கூடியது. உங்க ஜாதகங்கள்ல பன்னெண்டு கட்டத்துல ஒரு கட்டத்துல ஒரு கிராஸ் கோடு போட்டிருப்பாங்க நடுவுல, அதுல கால் பங்குல ஒரு கோடு போட்டு அதுல லான்னு போட்டிருப்பாங்க.
ம்.
அதுதான் லக்னம். அந்த லக்னத்தை ஒண்ணுன்னு எண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா பத்தாவது இடம் என்னவோ அந்த இடத்தோட பலத்தை பொறுத்து தான் அவனோட ஜீவனம், வருமானம், தொழில், வேலை என்ன அப்படிங்கிறது முடிவு பண்றது. ஆக லக்னத்தை பற்றி சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த ராசியை வச்சு சொல்றாங்க, அது தப்பு. அதை நம்புறவங்கெல்லாம் வந்து டைம் வேஸ்ட்டு. வீடியோ போறவங்களுக்கு வேணா மீட்டர் விடலாம்.
ஓகே. இப்போ ஓகே. அப்ப ராசியை வச்சு இந்த தொழில் தான் அந்த தொழில் தான் சொல்லவே முடியாது. அந்த லக்னத்தை வச்சுதான்.
லக்னம் வச்சதை வச்சு தான் சொல்லணும். அது வந்து செகண்டரி ஆப்ஷன் தான். அது ஒன்று விதி, ஒன்று ஒன்று மதி.
ஓகே.
விதி தான் மெயின். அந்த விதி போகிற போக்கில் தான் நம்மளோட எண்ணமும் போகும், பின்னாடியே போகும். அதனால எங்கே சுற்றினாலும் விதிக்கு பின்னாடி தான் எல்லாமே போய் ஆகணும்.
ஓகே. பொதுவான சுபாவம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
இந்தந்த ராசி இந்தந்த சுபாவத்துல இருப்பாங்க, அதை சொல்லுங்க.
பொதுவான சுபாவம் சாத்விக. மூ உலகம் வந்து சில விஷயத்துல வந்து பிரிக்கப்பட்டிருக்குது. ஒன்று பூதங்களால் பிரிக்கணும்னா பஞ்சபூதங்களால் ஆனது, கிரகங்களால் பிரிக்கணும்னா நவகிரகங்களால் ஆனது இந்த உலகம்.
ம்.
குணங்களால் பிரிக்கணும்னா சத் குணங்களால் பிரிக்கப்படும். ஆக இந்த மூணு விஷயம்தான் உலகத்துல எல்லாத்துலயும் இருக்கு. என்னன்னா சத் அப்படின்னா உண்மை அப்படின்னு அர்த்தம், ரஜஸ் அப்படின்னா மிகைப்படுத்துதல்னு அர்த்தம், தமஸ் அப்படின்னா தாழ்வுன்னு அர்த்தம். இந்த மூணு விஷயத்துலதான் உலகத்துல எல்லாமே இருக்குது. குணம் அப்படின்னு சொல்லும் போது குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்க கொள்ளல்னு சொல்றாரு திருவள்ளுவர். அப்போ ஒரு மனுஷங்கிட்ட வந்து நல்ல குணமும் இருக்கும், கெட்ட குணமும் இருக்கும் அப்படின்னாக்கா அதை வச்சு அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நம்ம லேபிள் குத்துறோம், அவ்வளோதான். நான் சொல்ற ஒன்றை வச்சு நீங்க அது மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கும்னு அர்த்தம் கிடையாது. இப்போ மேச ராசி அப்படின்னா ஒரு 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 ராசி இருக்கு, இதுதான் ரொம்ப மேன்மையான ராசி, இதுதான் ரொம்ப கீழ்மையான ராசின்லாம் நாங்கள் அடையாளம் பண்ணி வச்சிருக்கோம். அது டிவியில் சொல்லி சொல்லி யாரையும் நோகடிக்க நமக்கு விருப்பம் இல்லை. தனியாக ஒன்றா சொல்லித்தரேன், நீங்கள் பர்சனலாக தெரிஞ்சுக்கலாம்.
<laughs> ஓகே.
இந்தந்த ராசியை சேர்ந்தவங்க மேன்மையானவங்க, இந்தந்த ராசியை சேர்ந்தவங்க கடைசி, இவங்க வந்து பழகிறதே ஜாகிரதையாக பழகுங்க அப்படின்லாம் என்னால் ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு சொல்லி தர முடியும்.
ஆ, ஆ, ஆ.
ஆக இந்த ராசிக்கு இது இதுன்னு குணம் இருக்குது. சில நேரத்துங்களை வந்து இந்த குணங்களை வந்து ஜோசியருங்க வேற மாதிரி கூட சொல்றது உண்டு. இந்த ராசிக்கு வந்து ஒரு ஐக்கான் கொடுக்குறாங்களே, மீன ராசின்னா என்ன கொடுக்குறாங்க?
ம், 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 ம். மீன் மாதிரி ஒரு சிம்பிள்
மீன். இப்போ இந்த மீன் அப்படின்னா என்னன்னாக்கா அவங்க வந்து எதுலேயும் சிக்காம உடனே போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நழுவிட்டே போவாங்கன்னு அர்த்தமா?
மீன் மாட்டிக்கிது அது வேற விஷயம். ஆனால் வந்து நெளி சுழி தெரிஞ்சவங்கன்னு அர்த்தம்.
<laughs> ஓகே.
அவங்களுக்கு எதிரிகள் குறைவாக இருப்பாங்க, எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு போகக்கூடிய நெளிவு சுழிவானவங்களா இருப்பாங்கன்னு அர்த்தமாக இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
சிங்கம்னாக்கா அவங்க டாமினேட் பண்ணுவாங்க, கம்பீரத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க வந்து தனக்கு பின்னாடி தான் எல்லாரும் வரணும்னு நினைப்பாங்க, தானே வரணும். அது உண்மையா அப்படின்னு பார்க்குறான்னு பார்த்தாக்கா ஒரு நாலு பேர் நடக்கிறாங்கன்னு வச்சுங்க, முதல் பாதம் யார் எடுத்து வைக்கிறான் ரிசர்ச் பண்ணால் சிம்மராசிக்காரன் வைக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அவன் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது அவங்ககிட்ட, புரியுங்க.
ம், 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 ம்.
சில பேர் வந்து பெருமையை விரும்புகிற ராசியாக இருக்கிறாங்க, தற்பெருமை விரும்புகிற ராசியாக இருக்கிறாங்க.
ம், ம்.
சில பேர் சுகபோகமே வாழ்க்கை கதியாக இருக்கிறாங்க, சோறு கண்ட இடம் சுகன்ற மாதிரி அப்படி இருக்கிறாங்க. இந்த மாதிரி சத் ரஜஸ் தமசுன்னு மூணு விதமாக நாங்கள் பிரிச்சிருக்கிறோம். சத்துன்னு சில ராசிகளை பிரிச்சிருக்கோம். ஜோசியங்களுக்கு தெரியும், நான் சொல்றது இப்போ ஜோசிகாரங்களுக்கு தெரியும். இந்தந்த ராசி சத்துவ ராசி, இது இது ரஜஸ் ராசி, இது இது தமசுன்னு சொல்லலாம். நீங்கள் ஒன்றா ஒன் பை ஒன்னாக நீங்களாம் பிரிச்சுக்கலாம். ஒன்றாவது ராசி இது, ரெண்டாவது ராசி இது, மூணாவது ராசி இதுன்னு அப்படியே பிரிச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. சத்குணமான ராசிகள் அப்படின்னு அர்த்தம் அது ஒரு நாலு ராசி, அது நம்பர் ஒன்ல இருக்கும். அடுத்து ரஜஸ் ராசி மீடியமானது, அது நம்பர் டூவில் இருக்கும். தமஸ் ராசி ஒரு நாலு இருக்குது, அது ஒரு இருக்குது. ஆக யாரும் ராசியை வச்சு ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள வச்சு இந்த ராசி இப்படி தான், இந்த நட்சத்திரம் இப்படி தான்னு முடிவு பண்ணக்கூடாது.
ஓகே.
பத்து ஆஸ்பெக்டில் தான் நாங்கள் பார்க்குறோம். எப்படின்னா ஜாதகத்தை பார்த்தோன்னா சொல்லலாம். ஒரு ஜாதகம் இருக்குது, அந்த ஜாதகத்தில் லக்னத்தில் ஒரு மூணு சுபகிரகம் வந்து உக்காந்துருக்கு, பாவகிரகம் தொடர்புகள் ஒன்றுமே இல்லை அப்படின்னா இவன் தான் உத்தமன் அர்த்தம்.
ஓகே.
அதே அவனோட லக்னத்துல மூணு பாவிகள் உக்காந்துருக்கு, அவங்ககிட்ட சுபகிரக பார்வையோ இணைவோ தொடர்போ எதுவுமே இல்லை, இவன் தான் உலகத்துல அவன் அர்த்தம்.
<laughs> ஓகே. ஓகே. இப்ப பொதுவான இந்தந்த ராசிக்கு இந்தந்த குணங்கள்ன்றதெல்லாம் கிடையாதுன்னு சொல்றீங்க.
கிடையாது. எல்லா குணமும் எல்லாத்துக்கும் இருக்கு.
ஓகே. இந்த ராசிக்கு இந்த, ஆனா நிறைய வீடியோஸ்ல பார்க்கும்போது இந்த ராசி நேயர்களே நீங்க இப்படித்தான் இருப்பீங்க அப்படின்னு.
ஏன்னா அது இல்லை இல்லை அது ஒரு காம்பினேஷன் மாதிரி, ஒரு காம்பினே ராசி ராசியாதிபதி, லக்னம் லக்னாதிபதி அப்படின்னு இருக்கும்போது சில பேர் ஜாதகத்துல வந்து ராசி வந்து ஆக்டிவா இருக்காது, லக்னம் ஆக்டிவா இருக்கும்.
ஓகே, ஓகே, ஓகே. மதி. ஆ. லக்னாதிபதி. ம்.
சில பேருக்கு லக்னம் ஆக்டிவா இருக்கா, ராசி ஆக்டிவா இருக்கும். ஆட்சி உச்ச பலம்னு சொல்லுவோம் நாங்கள், கிரக பலங்களை பொறுத்து.
ம், ம். ம்.
எது இருக்குனாக்கா இப்போ ஃப்ளைட்டில் போனால் ரெண்டு இன்ஜின் இருக்குதா என்னமோ சொல்கிறாங்களா, ரெண்டு ஃப்ளைட் இருக்குதா, அது எதுக்குன்னு எனக்கு தெரியாது, சொல்கிறேன்.
ம், ம்.
ஒரு வேளை இவர் வேலை செய்யலாம், இவர் வேலை செய்வாரா என்னன்னு தெரில எனக்கு.
ஆ, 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 ஆ. ஓகே.
அது அது அந்த கேபினுக்கு போய் நான் பார்த்தது இல்லை, எனக்கு தெரியல. அது அந்த மாதிரி ராசி லக்னம் ரெண்டு அமைப்பு இருக்குது, ரெண்டும் பேலன்ஸ்டாக இருக்கணும். ஆனால் அவங்க உள்ள லக்னத்தோட அமைப்பு வந்து நீச்சமாக போய் நாசமாக போய் இருந்ததுன்னா ராசியோட அமைப்பு பலமாக இருந்தால் அது டாமினேட் பண்ணும், அந்த ஜாதகத்தை அது பண்ணும்.
ஓகே.
அந்த மாதிரி ரெண்டும் கலந்து கலந்து இருக்கும். அது ஒரு காம்பினேஷனு. நான் அந்த பொதுவான விஷயங்கள் பொது பலன்கள் நான் சொல்கிறதே கிடையாது.
ஓகே. இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப வந்து ரீசெண்டா ஓடிட்டு இருக்க விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் சனி பெயர்ச்சி, இந்த பக்கம் rahu ketu peyarchi அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சி பொறுத்து பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு வருது இங்க இந்த மேக்கு அப்புறம் குரு பயிற்சி, சாரி நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் பாருங்க, சனிக்கும் குருவுக்கும்.
எப்போ சனி பெயர்ச்சி வந்தது? இல்லை இல்லை, நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க, நான் தான் கன்ஃபியூஸ் பண்ணுறேன்.
ஆ ஆ
நவம்பர் மாதத்துலேயே என்னமோ டிசம்பர்லேயே என்னமோ சனி பெயர்ச்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
சனி பயிற்சி ஆஹ் அது முடிஞ்சது இல்ல, அது முடிஞ்சு இப்போ வந்து மேல குரு பயிற்சி அப்படின்னு சொல்லி வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க.
ம் வரப்போகுது. ம்
என்னன்னா பொதுவா குரு நிக்கிற இடம், குரு பாக்குற இடம் இப்படிலாம் சொல்றாங்க. பொதுவா இதை எப்படி கணிக்கிறாங்க? அது அந்த பார்வையும் அந்த இருக்க இடத்துக்கும் என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ்?
நீங்கள் கடைகளுக்கு போகிறீங்க, தராசுல வந்து எடை போட்டு பொருள் வாங்குறீங்க.
ம் ம்
எந்த மாதிரி தராசுல வாங்கினா நீங்கள் திருப்தி அடைவீங்க?
நார்மல் வெயிட் இல்லதான் இந்த பக்கம்
முள் வச்சு இப்படி இப்படி கையில் பிடிக்கிட்டா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். எலக்ட்ரானிக் ஜிகு ஜிகு ஜிகுன்னு வந்து ஏன் ஓட்டு மாதிரி எதாவது பண்ணிடுவாங்களோ?
எலக்ட்ரான் வேணாம் எங்களுக்கு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், எலக்ட்ரான் வச்ச உடனே கரெக்டான அளவு அப்படி கிடையாது, அவன் கரெக்டான அளவுக்கு காசு வாங்கிடுவான். இதே இந்த தராசுனா நம்ம ரெண்டு வெங்காயம் எக்ஸ்ட்ரா எடுத்து போடலாம், அது ஒரு சந்தோஷமா இருக்கும்.
இந்த மாதிரி விசேஷமான புத்தி உள்ளவங்க நம்புறது பேரு வாக்கிய பஞ்சாங்கன்னு பேர்.
ஓகே, என்ன வச்சே செய்றீங்களே.
அக்யூரேசி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருக்கணிதம் தான் பேஸ்.
ஓகே.
திருக்கணிதத்தின்படி ஜனவரியிலே சனி பெயர்ச்சி நடந்துச்சு.
ஆ
நவம்பர்ல நடந்தது அந்த வக்ரமாகி போயிட்டு வந்தது வக்ர நிவர்த்தி தான்.
ஓகே.
வக்ர நிவர்த்தியை போயிட்டு அவங்க பயிற்சின்னெல்லாம் சொல்லிக்கிறாங்க. அது கோவில்களுக்கு. கோ இந்த பஞ்சாங்கங்களில் பார்த்தீங்கன்னா இதில் கூட பேர் இருக்குது, ஏதாவது சொல்லிடுவாங்களான்னு பயமாக இருக்குது.
ம்
இங்கே கேமராவில் காட்டாதீங்க பாருங்க.
ம் ம் திருக்கோயில் அனுஷ்டான ஆ வாக்கிய பஞ்சாங்க.
இது வந்து திரு கோவில் அனுஷ்டானம், கோவில்களில் பண்ணுறது.
ஆ okay okay
இது தனி மனுஷனுக்கு கிடையாது. இதை வச்சு ஜாதகம் கணிச்சுப்பாங்க.
okay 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 okay
திருத்து கணிக்கப்பட்டது திருக்கணிதம்.
ஓகே
நான் வந்து அதெல்லாம் முடியாது, நான் வந்து என் பரம்பரையிலலாம் பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணுவோன்னாக்கா நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஆண்ட்ராய்டு வந்து டச்சு கிச்சு எங்கெங்கேயோ போயிடுச்சு, ஸ்க்ரீனே இல்லாமல் ஃபோனே இல்லாமலாம் பேசின்னு இருக்கிற நிலைமைக்கெல்லாம் வந்துகிட்டு இருக்குது இப்போ இல்லையா?
பேசிடுறேன்.
அட்வான்ஸு இந்த சயின்ஸை யார் ரிஜெக்ட் பண்ணுறாங்களோ, அவங்க அப்டேட் பண்ணிக்க தயாராக இல்லையோ, அவங்களெல்லாம் பிற்போக்குவாதிகள்.
ம் ம்
திருக்கணிதத்தை பேஸ் பண்ணி பார்க்கணும். அதை படின்னு பார்த்தா தான் என்ன என்ன இருக்கணும். இன்னுமா பாக்ஸ் டைப் டிவி வச்சுக்கிறோம் நம்ம, எல்லாம் ஸ்மார்ட் டிவி போயிட்டுமா இல்லையா?
இல்லையே. ஆ மாறிடும்.
அப்போது இதெல்லாம் மாற்றும் போது பஞ்சாங்கத்தை மட்டும் ஏன் மாற்றிக்க மாட்டீங்க?
ஓகே.
பூமி ஒரே பாதையில் போதா உலகத்தில் சில மாற்றங்களாக வந்து பூமியிலலாம் மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்குதா?
ஏற்படுது.
எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா, எங்கேருந்தோ ஒரு துருவக்கல் வந்து விழுந்து பூமியில் சொட்டை விழுந்து பூமியோட இடம் மாறி போய் அதிர்வு ஏற்பட்டு அதோட பாதையில் சில மாற்றம் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சு ப்ளஸ் ஆறு நாளாக மாறி போச்சு. அப்போ நம்மளோட கால்குலேஷனாக மாறணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மாற்றத்துக்கு பேர் தான் திருக்கணிதம். நாம் இந்த மாற்றத்துக்கு அப்புறம் பிறந்திருக்கிறோமா, அதுக்கு முன்னாடி பிறந்திருக்கிறோமா? மாற்றத்துக்கு அப்புறம் பிறந்திருக்கிறோம்னாக்கா நம்மளுடைய பஞ்சாங்கங்களில் மாற்றி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கங்களை தான் பயன்படுத்தணும். அதுதான் அக்யூரசி.
ம்
திருக்கணிதப்படி பார்த்தாக்கா பார்த்திருந்த காலத்துல நாத்திகம் நிறைய வளர்ந்தது, ஜோதிடர்கள்லாம் அவமானப்படுத்தப்பட்டார்கள்.
ஓகே.
திருக்கணிதத்தை பார்க்கும்போது எண்பது சதவீதம் இந்துக்களும் இவர் இருபது சதவீதம் கிறிஸ்தவ முஸ்லீம்களும் இப்போ ஜோதிடம் பார்க்கிறாங்க.
ம், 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 ம்,
அப்ப என்ன அர்த்தம்? இது உங்களுக்கு வேலை செய்யுது. இதனுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. எண்பது சதவீதம் மக்கள் வந்து இது விரும்புகிறாங்க, அக்யூரசி கிடைக்குது, நல்லா இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்கிறதுனால திருக்கணிதம் தான் பெஸ்ட்டு. அதன்படி பார்த்தா இப்போ உங்களுக்கு எந்த மாறுதலும் கிடையாது.
ம், ம்.
குரு பெயர்ச்சி அப்படின்னா அது மே மாதம் ஃபர்ஸ்ட்ல வரும். அதுக்கு வந்து சில நாள் தான் வித்தியாசம் வரும் இந்த பஞ்சாங்கத்தும் அந்த பஞ்சாங்கத்துக்கும். இந்த ரெண்டு பஞ்சாங்கத்தை இதில் இதில் இந்த பஞ்சாங்கத்தில் இன்னைக்கு கிரக பயிற்சி, இதில் அடுத்த வாரம் கிரக பயிற்சி. இந்த ஒரு வாரத்து நடுவில் பிறந்தாங்க பாருங்க, அவங்களாம் பாவிங்க. அவங்களுக்கு தான் ரெண்டு விதமாக ஜாதகம் எழுதுவாங்கனுங்க, இங்கே ஒன்று அங்கே ஒன்று.
<laughs>
நான் ஏன் இதை சொல்கிறேன்னா அந்த லிஸ்ட்டில் நான் இருக்கிறேன். எனக்கு எட்டு விதமாக ஜாதகம் எழுதி கொடுத்தானுங்க.
<laughs>
எட்டு ஜாதகம் இருக்கு என் கையில், எனக்கு எழுதி கொடுத்தது எல்லாம். அந்த மாதிரி இருந்ததுனால எனக்கு ஒரு மண்டை குழம்பி போய் அதை ஆராய்ச்சி பண்ணி கடைசியாக நான் ஜோசியர் ஆகிட்டேன். இதுதான் உண்மை. அதனால தான் நான் இதை பற்றி இவ்வளோ தீர்க்கமாக சொல்கிறேன், நடைமுறையை எது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வயசானவங்க பழைய காலத்துங்க சிக்ஸ்டி ப்ளஸில் இருக்கிறவங்கெல்லாம் பா திருக்கணிதம் தான் வச்சுப்பாங்க. அவங்க மாற வேண்டியதில்லை. அவங்களோட மெத்தடு வேறையாக இருக்கும், அவங்க அதை அணுகிற விதயம் வேறையாக இருக்கும். நம்ம வந்து இப்போ நம்ம மனக்கணக்கில் நம்ம வந்து நான் வந்து இவ்வளோ பெரிய நம்பர்ஸை வரிசையாக லிஸ்ட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, மளிகை லிஸ்ட் மாதிரி. அந்த காலத்து நாடார் வந்து கிடு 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 கிடுன்னு டோட்டல் போட்டு சொல்லிடுவார். ரீசெக் பண்ண ஒரு மிஸ்டேக்ஸ் வராது.
ஒரு மிஸ்டேக்கும் இருக்காது. ம்.
இன்னைக்கு வந்து நாலு லைன் வந்து நேற்று சொல்கிற ஏழாயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இரநூறுவா எவ்வளோமான்னு கேட்டாக்கா எட்டாயிரம் ரூபான்றாங்க அவங்க அந்தம்மா.
கால்குலேட்டர்.
ஸோ அந்த மாதிரி ஏழு ரெண்டு கூட்டுறதுக்கே நமக்கு அஞ்சு ரெண்டு கூட்டுறதுக்கே நமக்கு கால்குலேட்டர் தேவைப்படுது.
ம். <laughs> கண்டிப்பா.
அப்போ இந்த மாதிரி ஆளுங்களுக்கு திருக்கணிதம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலம் மாறி போச்சு. நல்ல மேதாவியாக இருந்தாங்க. வராகி மிகிறார்னு சொல்லக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சு தான் பலன் சொன்னாங்க. நாடி ஜோதிடங்கள்லாம் வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சு தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பஞ்சாங்கம் மேதாவிங்களுக்கு வரும். நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆளுங்களுக்கு திருக்கணிதம் போதுமானது. இதை வந்து நம்ம பார்த்துட்டா நம்ம ஈஸியாக இருக்கும் பலன். அந்த அந்த மாதிரி இப்போ பஞ்சாங்கத்தில் குரு பயிற்சி இதெல்லாம் வர்றது அந்த மாதிரியான நடுவில் மாட்டினவங்களுக்கு வந்து நீங்கள் திருக்கணிதத்தை பயன்படுத்திங்கன்றது நம்மளோட அபிப்பிராயம். அப்புறம் குரு வந்து இங்கே ஒரு லிஸ்ட்டு இருக்குது, இங்கே ஒரு லிஸ்ட்டே இருக்குது, எங்கெங்கெல்லாம் நின்னா நல்லதுன்னு.
ம்.
கோச்சாரம் அப்படிங்கிறது கிரக பயிற்சி அப்படிங்கிற கோ சாரம், கிரகங்களோட சுழற்சி எண்ணிக்கையின் அடிப்படையில் சொல்கிற பலன் தான் சரியாக இருக்கும். ஜாதகத்துக்கு சொல்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடாது, நியூ இயருக்கு சொல்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஆடி மாதத்துக்கு ஆஃபர் கொடுப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா?
ம். பார்த்துருங்க, பார்த்து.
எல்லாம் ந நகை கடையில் துணி கடையெல்லாம் கொடுக்குறாங்க. ஏதாவது ரீசன் இருக்குமா?
எல்லாம் ப அந்த இயர் எண்ட் முடிக்கிறதுக்கு பழைய ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி அமுச்சு விட்டு புதுசா எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவாங்க.
ம் அந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலையும் ஒரு ஒரு இடத்துல எல்லாம் ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா?
அதுக்காக ஆஃபர் போடுவாங்க. ம். ம்.
எதுக்கு கொடுக்குறாங்க? பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறாங்க.
ப்ரொமோட் பண்றாங்க.
இப்போ அந்த மாதிரி ஜோசியத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக புது வருஷத்துக்கும் இங்கிலீஷ் புது வருஷத்துக்கெல்லாம் ஜோசியம் சொல்கிறாங்க.
ஜோசியம் சொல்லலாம். ஆ.
இங்கிலீஷ் புது வருஷத்துக்கும் நம்மளோட தமிழ் பஞ்சாயத்துக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது? என்ன கிரகம் மாறப்போகுதாங்க? மாறாத கிரகத்தை வச்சு அப்புறம் மாற்றி மாற்றி பலன் சொல்றது
ம்.
யோசிக்க வேண்டியதா இருக்கா இல்லையா?
ஆ.
இது இங்கிலீஷ் டைம். நியூமராலஜி மட்டும்தான் மாறுது. நீ சொல்றதா இருந்தால் நியூமராலஜிஸ்ட் மட்டும் தான் சொல்லணும், பலன் சொல்லணும்.
ஓகே.
ஜோதிடர்கள் புது வருஷத்துக்கு பலன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கான புது வருடங்கிறது வருடம் மாறுது, அதான் புது வருடம். அது வந்து ஏப்ரல் பதினாலு மட்டும்தான். மாசம் மாசம் சூரியன் இடம் மாறுறது மாத பலன் சொல்லலாம்.
ம். ம்.
இந்த மாசம் அப்ப கூட அந்த மாசத்துல நாலஞ்சு கிரக பெயர்ச்சி மாற்றம் இருக்கும். புதன், செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இந்த நாலு கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். மாத கிரகங்கள், வருட கிரகங்கள் நாலு, மாத கிரகங்கள் நாலு, தின கிரகம் ஒன்னே ஒன்று சந்திரன். அப்போ இந்த வருட கிரகமோ மாத கிரகமோ மாறாத ஒரு பயிர் பலனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னுவாங்க. அதெல்லாம் வந்து அவங்க தொழிலை ப்ரொமோட் பண்றது, மக்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம், அப்யூஸ் பண்றாங்க, சம்பாதிக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம தான் உஷாரா இருக்கணும். இதுக்கெல்லாம் பலனுக்கு போகக்கூடாது. கிரக பயிற்சி கேட்குறீங்களா? ஓகே. அப்போ நாலு கிரக பயிற்சியும் சேர்த்து பார்த்து தான் சொல்லணும், ஒரே கிரகத்தை மட்டும் வச்சு சொல்லக்கூடாது.
ம்.
ஸோ அப்படி சொல்லும்போது பாவ கிரகங்களுக்கு மூணு, ஆறு, பதினொன்று இந்த இடங்கள் தான் நல்ல இடங்கள். ஒரு சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து நின்னா நல்லது, ஆறாம் இடத்துக்கு வந்து நின்னா நல்லது, பதினோராம் இடத்துக்கு வந்து நின்னா நல்லது. இதுதான் சாஸ்திரம். இதை தவிர நாலுல வந்தா அர்த்தாஷ்டம சனி, ஏழுல வந்தா கண்ட சனி, எட்டுல வந்தா அஷ்டம சனி.
ம்.
அஷ்டம சனி பலன் சொல்லும் போது கூட நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்றான். ஏழரை வருஷம் நடக்கக்கூடிய அந்த சனியை கம்ப்ரஸ் பண்ணி ரெண்டரை வருஷத்துல அதிகமா துன்பம் தர்றது தான் அஷ்டம சனி.
ம்.
அதுல பாதியை தர்றது பேரு அர்த்தாஷ்டம சனி. அர்த்தம்னா பாதி, அர்த்தாஷ்டம சனி. எல்லாத்துக்குமே நல்ல பலனே சொல்றாங்க. ரொம்ப வருத்தமான விஷயம், மக்களுடைய பாசிட்டிவ் எண்ணமா அல்லது எதை தின்னா பித்தம் தெளியன்னு தெரியலையா அந்த மாதிரி இருக்காங்களோ ஒன்றும் தெரியல. அதனால எவன் எது சொன்னாலும் நம்புறாங்க. பன்னெண்டு ராசிக்கும் ஆஹா ஓஹோன்னே சொல்லுவாங்க. பதிமூணாவதா ஒரு ராசி இருக்கான்னு தெரியல. ஏன்னா நிறைய பேருக்கு விபத்து நடக்குது, நாசமா போறாங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவங்கெல்லாம் யார்?
அந்த பதிமூணாவது ராசி ராசிக்காரங்க.
பதிமூணாவது ராசி பன்னெண்டு ராசிக்கு எப்படி நல்லது சொல்றாங்க? அதே சொன்ன நீங்க நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இந்த இந்த பயிற்சியில இந்த வருஷத்துல ஜனவரி இருபத்தி நாலு வந்துச்சா, டிவிலெல்லாம் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேராக உட்காந்து எல்லாம் பேசி எல்லாருக்கும் ஆளுக்கு நாலு ராசியாக கூறு போட்டுக்கின்னு நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன்னு சொல்லுவாங்க.
பாசிட்டிவா மக்களை வச்சுக்கிறாங்க.
அடுத்த வருஷம் அதே ஆள் சொல்லுவாங்க, போன வருஷம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இந்த வருஷம் நீங்கள் நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன்னுவாங்க. நீங்கள் அந்த அந்த வீடியோ அந்த வீடியோ எடுத்து சேர்த்து போடுறானுங்க.
<laughs>
போன வருஷம் சொன்ன வீடியோ இதையும் சேர்த்து முன்னுக்கு பின்னு எதுக்கு இப்படி மாற்றி சொல்லி பொழப்பு நடத்தணும்? உள்ளது உள்ளபடி சொல்றது தான் ஜோசியரோட கடமை. நல்லதோ கெட்டதோ சொல்லு, தைரியம் இருந்தால் கேட்கட்டும், தைரியம் இல்லைன்னா தைரியம் வர வந்ததுக்கப்புறம் கேட்கட்டும், அவ்வளோதான். ஆக எண்ணிக்கை அடிப்படையில் சொன்னா குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த இடங்கள இருந்தால் மட்டும்தான் நல்லது செய்வார், மற்ற இடங்களை நல்லது செய்ய மாட்டார். அதுக்கு ஆதாரங்களோட சொல்லியிருக்கிறாங்க, உதாரணங்களோட சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றாம் இடத்துல குரு இருந்தால் ஜென்ம ராமர் வனத்துல நாங்கள் ராமர் காட்டுக்கு போகும்போது ஒன்றாம் இடத்துல குரு இருந்ததுன்னு ஆதாரம் சொல்றாங்க.
ஓகே.
அப்போ மூன்றாம் இடத்துல குரு இருந்தால் கெடுதி மிக உண்டு, துரியோதனன்னு செத்து போனதே மூன்றாம் இடத்துல குரு இருக்கும்போதுன்னு சொல்றாங்க. மகான்கள் ஞானிகள் இப்படி சொல்லும் போது மூணாம் இடத்துல குரு இருக்குது ஒரு ஆளுக்குனாக்கா, இன்னைக்கு டேட்டுக்கு யாருக்கு இருக்கு? கும்பராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கு. கும்பராசியில் ஆஹா ஓஹோ வருவேன்னு சொல்றாங்கனாக்கா அவங்கள என்ன பண்ணலாம் நம்ம? அப்ப இவங்க சொன்னது எல்லாம் பொய்யா? அடுத்ததா வந்து முன்னாடி ஐதீகம் சொன்னோன்னா இப்போ வைத்திகம். வைத்திகம்னா என்னன்னாக்கா சாஸ்திரத்தின்படி நடக்கிறது, வேதம் சொல்ற மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம். அது என்னன்னா பூஜை யாகம். தனிப்பட்ட முறையில இவருக்குன்னு தனிப்பட்ட முறையில உட்காந்து செய்யறது பேரு பூஜை யாகம். இவ்வளவுதான், நாலு பரிகாரம் தான் இருக்கு. இப்போ இதுல வந்து கிரகத்துக்கு, கிரக அதிதேவதைக்கு, காரணத்துக்கு அப்படின்னு இருக்கு. காரணம்னா என்னன்னா, இப்போ கல்யாணம் அப்படின்னா கல்யாணத்துக்கு காரணமா இருக்கிற காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்துக்கு பேரு சுக்கிர பகவான்னு பேர். இப்போ கல்யாணம் ஆகலை, என்ன பண்ணலாம்? சுக்கிரனுக்கான கோயிலுக்கு போகணும்.
ம்.
அப்புறம் சுக்கிரனோட அதிதேவதை யாரு, அவங்க கிட்ட போகணும். சுக்கிரனோட அதிதேவதை யாருன்னா ஒன்று காமாட்சி அம்மன், இன்னொன்று மகாலட்சுமி. அப்படியே இன்னும் கொஞ்சம் போனால் இந்திராணின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இப்போ ஒரு மோ இருக்கு. அதாவது காப்பி டூ போடுவோம்ல நம்ம லெட்டர்லாம் எழுதுனா, ஆ காப்பி டூ சம்மந்தம் இல்லாதவங்களாம் போடுவோமா?
ம், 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 ம். போட முடியாதே.
அந்த மாதிரி அதுக்கிட்ட இருக்கிற ஹையர் ஆஃபீஸர்ஸ்லாம் சேர்த்து போடுற மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு போகலாம், அவ்வளோதான்.
ஓகே.
இதுதான், இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். இந்த மாதிரி அவங்கவுங்க சொல்கிறதுல ஏதாவது காரணம் இருந்ததுன்னா அதெல்லாம் சொல்லலாம். அந்த கிரகங்களுக்கும் அந்த சாமிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும். எப்படி சம்மந்தப்படுறதுன்னா நான் முன்னாடி சொன்ன பாருங்க, நவகிரகங்களால் ஆனது இந்த உலகம் அப்படின்னா அந்த கோயிலும் ஏதோ ஒரு கிரகத்துக்கு ஆளுமைக்கு உட்பட்டதாக தான் இருக்கும்.
ம், ம்.
இந்த கிரகத்தோட அதிதேவதையாக அந்த தெய்வம் இருக்கலாம், அந்த கோவில் இருக்கலாம், அந்த ஸ்தலம் இருக்கலாம், ஏதோ ஒன்றா இருக்கும். அதனால அதை சொல்லணும்,
ஓகே.
அவ்வளோ.
இப்படிதான் அது பிரிக்கப்படுதா?
அப்படித்தான் பிரித்து அவங்கவுங்க சொல்றாங்க, அவ்வளோதான். அப்படியே சொல்லி எதுவுமே வீணா போகாது.
நடந்தால் கடக்கும் போது இதெல்லாம் ஓவர் டோஸ் ஆகாது, இது ராங்காக போய் நெகட்டிவாக பலன் தராது.
ம்.
பக்தி அந்த மாதிரி தெய்வம் அந்த மாதிரிலாம் செய்யாது. எப்படி செஞ்சாலும் தப்பு தப்பாக போய் சாமி கும்பிட்டா கூட அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு உண்டு.